அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சு ஐயம்மாள், இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சுத்தானந்த பாரதியார். இவர் மே 11 1897இல் சிவகங்கையில் ஜடதார ஐயருக்கும் காமாட்சி அம்மாளுக்கும் நான்காவது மகனாக பிறந்தார். இயற்பெயர் வேங்கட சுப்பிரமணியன். தந்தை வேதம் கற்றவர், சிறந்த சிவபக்தர். சுதந்திர போராட்ட உணர்விலும் ஆன்மீகத்திலும் இவரோட குடும்பமே பாத்தீங்கன்னா பற்று கொண்டவரா இருக்காங்க. தந்தை ஓதிய வேதத்தையும் இதிகாச புராணங்களையும் சொற்பொழிவுகளையும் கேட்டு வளர்ந்த இவர் இயல்பாகவே இவருக்கு ஆன்மீக தாக்கம் இருந்துச்சு. 5 வயதில் அரங்க ஐயங்கார் திண்ணை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கப்பட்டார். பின் சிவகங்கை அரசர் பள்ளியிலும் சேர்க்கப்படுறாரு. அரசர் பள்ளியில விதிச்ச கட்டுப்பாடும் பாடங்களும் இவருடைய ஆர்வத்தை குன்ற செய்ததால வீட்டில் இருந்தபடியே இவர் வந்து பாடங்களை பயில ஆரம்பிச்சார். தெய்வ சிகாமணி புலவர் வந்து வேங்கட சுப்பிரமணியருக்கு தமிழ் இலக்கண இலக்கியங்களை வந்து இவர் கற்று தந்திருக்காரு. 8 வயதுல பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்கு சென்று அன்னையின் திருவருளால் கவிதை இயற்றும் திறனையும் இவர் பெற்றிருக்காரு. தொழில் நிமித்தமாக இவர் ஆசிரியர் பயிற்சி பெற்று முதல் வகுப்பில் வந்து தேறி இருக்காரு. காட்டுப்புத்தூர் பள்ளியில பாத்தீங்கன்னா ஆசிரியர் பணியை மேற்கொள்கிறார். தேசிய சிந்தனைகளை தூண்டும் பாடல்களை மாணவர்கள் மனதில் பரப்ப செய்கிறாரு. பாடசாலையை பாத்தீங்கன்னா சிறந்த குருகுலமா மாற்றி அமைக்கிறார். மகாத்மா காந்தியை சந்தித்தது பாத்தீங்கன்னா இவருடைய வாழ்க்கையில வந்து திருப்பு முனையை ஏற்படுத்துச்சு. மகாத்மா காந்தியை வந்து கைது செஞ்சுட்டாரு அப்படின்ற ஒரு செய்தியை கேட்ட உடனே தனது ஆசிரியர் பணியை துறந்து ஊர் ஊராக சென்று மக்கள் மனதில வந்து சுதந்திர தாகத்தை பரப்ப செய்தாரு. இவர் வந்து சுதந்திரம் நம்ம நாட்டுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக 1927ல இருந்து 1947 வரைக்கும் இவர் மௌன விரதம் இருந்திருக்காரு. ஞான வேட்கை கொண்டிருந்த இவர் குடும்பத்தார் வந்து திருமணத்திற்கு வற்புறுத்திய பொழுதும் எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு துறவை வந்து மேற்கொண்டார். அனைத்து நெறிகளையும் ஆராய்ந்து அனைத்து மதங்களும் கூறுவது ஒரே நெறியத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா விவேக போதினி அப்படின்ற ஒரு இயலை தொடங்கி வைக்கிறாரு. அது 1908ல இருந்து 1924 வரைக்கும் ஒரு இதழை தொடங்குறாரு. பல ஆன்மீக சமய இலக்கியங்களை கற்று தேர்ந்து சொற்பொழிவுகளை நடத்தியிருக்காரு. கவிதை, கதை, உரைநடை என பல வடிவங்களை கொண்ட இவர் பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் உரைநடை வடிவில சிலம்பு செல்வம் என்றும் மணிமேகலை அமுதம் என்றும் இவர் வெளியிட்டிருக்காரு. தம் இறுதி காலத்துல யோக சமாதானத்தை தொடங்க ஆரம்பிச்சாரு. 1977ல சென்னை அடையார்ல சுத்தானந்த யோக சமாஜம் அப்படின்றத ஆரம்பிக்கிறாரு. 1979ல சுத்தானந்தர் உயர்நிலை பள்ளி அப்படின்றத ஒண்ணு ஆரம்பிக்கிறாரு. அருகிலேயே தமது தவக்குடியிலேயே அமைச்சு தமது சமய இலக்கிய இலக்கணங்களை வந்து மாணவர்கள் மனதிலும் மக்கள் மனதிலும் பரப்ப செய்கிறாரு. மார்ச் 7 1990ல 93ஆம் வயதில் வந்து இவர் இயற்கை எழுதுகிறார். தமிழர் மறக்க கூடாத ஒரு முன்னோடி கவியோகி சுத்தானந்த பாரதியார். வாய்ப்பளித்தமைக்கு நன்றிகள் பல கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.